நம்ம வாழ்க்கையில் சனியின் பாதிப்பு எவ்வளவு முக்கியம்னு நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். Shaneshwarar ஒரு கிரகம் மட்டுமில்ல, அவர் ஒரு நீதிபதி. 12 ராசிகளில் யாருக்கு சனீஸ்வரரின் அருள் கிடைக்கும் தெரியுமா? இந்த 3 ராசிகளுக்கு தான் அவர் முழு பார்வையும் முழு பாக்கியமும் கிடைக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி தம் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். சனி தம் வீட்டில் இருந்தால் வாழ்க்கையில் வரும் எல்லா தடைகளையும் மெதுவாக நீக்குவார். இந்த ராசிக்காரர்கள் வேலையில், தொழிலில், கல்வியில் வளர்ச்சி கொஞ்சம் தாமதமாக வரும். ஆனா ஒருமுறை உயர்ந்த பிறகு அந்த நிலை எப்போதும் நிலைத்திருக்கும். தாமதம்தான், ஆனா நிச்சயமாக நல்லது வரும். இதுதான் மகரம் ராசியின் வரம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி மிகுந்த கட்டுப்பாட்டுடன் ஆசீர்வதிக்கிறார். சனி கும்ப ராசியில் இருக்கும்போது ஒருவர் செய்யும் முயற்சிக்கு தக்க பலனை நிச்சயமாக தருவார். இதுவரை உங்களால் தொடங்கப்பட்ட வேலைகள் இப்போ நிறைவு பெறும் காலம். சந்தேகங்கள், பயமெல்லாம் விலகும். பணம், புகழ், மதிப்பு மெதுவாக அதிகரிக்கும். ஆனா சனி ஒரு சோதனையாளன். உங்கள் நேர்மை, உழைப்பு, பொறுமை எல்லாம் அவர் பரிசோதிப்பார். அதை கடந்து சென்றால் பலன் பெரிது. தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளாக சனியின் கடின சோதனையை சந்தித்தவர்கள். பலருக்கும் வேலை, உறவு, ஆரோக்கியம் எல்லா துறையிலும் சிக்கல்கள் வந்திருக்கும். ஆனா இப்போ அந்த கடின பருவம் முடிந்து சனியின் முழு அருளும் திரும்ப வரும் நேரம் இது. இனி உங்களுக்கு வரும் ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்ததாக இருக்கும். உழைப்புக்கு பலன் கிடைக்கும். பெரியவர்கள், நல்லவர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். உங்கள் முயற்சியை நிறுத்தாதீங்க. சனியின் அருளுடன் வெற்றி உங்களது. சனியின் நல்ல பலன் பெற என்ன செய்யலாம்? சனிக்கிழமையில் பூஜை செய்யுங்கள். Shaneshwarar கோவிலில் எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். சிறப்பாக கருங்காலி எண்ணெய் விளக்கு ஏற்றினால் அவர் அருள் அதிகரிக்கும். நல்ல செயல்கள் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு, ஆடை, கருப்பு உபகரணங்கள், குடை, செருப்பு வழங்குங்கள். Shani mantra ஜபிக்கவும். ஓம் சனீஸ்வராய நமஹா என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபியுங்கள். அநியாயம் செய்யாதீர்கள். சனி நீதி கிரகம். நேர்மை, சத்தியம், உழைப்பு இவருக்கு மிகவும் பிடித்தது. பெரியவர்களையும் மூத்தவர்களையும் மதியுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் சனியின் அருளுக்கு சமம். சனி யாரையும் அநியாயமாக தண்டிக்க மாட்டார். உழைப்புக்கும் நேர்மைக்கும் பொறுமைக்கும் அவர் தரும் பரிசு மிகப்பெரியது. அவரது அருள் சாதாரணவனை ராஜாவாக மாற்றும் சக்தி கொண்டது. சனி பகவானின் அருளுக்கு நன்றி சொல்ல இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ராசிக்காரர்களுடன் ஷேர் பண்ணுங்க.